ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ராகியோட சூப்பரான தோசைங்க. இதில் வந்து சிறுதானியமும் சேர்ந்துருக்கு. அதாவது அரிசி இல்லாமல் டிஃபன் வெரைட்டி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கோசமே இது ஸ்பெஷலாக நான் செஞ்சு ட்ரை பண்ணி உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து ரவை தோசையாட்டம் போடலாம். இது நம்ம நார்மல் தோசையாட்டம் தேய்ச்சியும் நம்ம ஊற்றலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து புளிச்சு புளிக்க வச்சும் நம்ம ஊற்றலாம். அப்படியேவும் உடனே ஊற்றி சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து முட்டைகோஸ் கருப்புளுந்து போட்டு ஒரு சட்னி செஞ்சுருக்கேங்க. ரொம்ப டேஸ்டியாக வந்திருக்கு. இதுக்கு ரெண்டுத்துக்கும் காம்பினேஷன் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ராகி தோசைக்கு உடனே செஞ்சு பார்க்கணுங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம அரிசி இல்லாமல் ஒரு ராகி தோசை ஊற்ற போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ராகி வந்து எவ்வளோ ஹெல்த்தின்னு எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இது வந்து நான் காலையில் செய்யறதுக்கு இப்போ நான் இது ராகி ஊற போடுறேன். இப்போ ராகி வந்து இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். ஆரியம் ராகி எல்லாம் ஒன்று தான். ஆரியங்கிறதும் சில பேருக்கு ஆரியம்னு சொன்னால் தான் தெரியும், சிலருக்கு ராகின்னு சொன்னால் தெரியும். இது வந்து நம்ம மாவை அரைச்சி களிக்கின்றது, தோசை ஊற்றுறது எல்லாமே செய்யலாம். இதில் வந்து இன்னைக்கு நம்ம அரைச்சி தோசை ஊற்ற போகிறோம். இப்போ இது ராகி வந்து இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் எடுத்துட்டு சாம அரிசி, சிறுதானியம், சாமை இல்லைன்னா வரகு, அது மாதிரி வேற ஏதாவது உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அது கூட போட்டுக்கலாம். ஒன்றுக்கு பாதி. இப்போ இதில் கொஞ்சம் வெந்தயம் போட்டுடலாம். இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை தனியாக இப்போ கழுவி ஊற வச்சிடலாம். இப்போ காலையில் நம்ம ஊற வைக்கிறதுக்கு இதில் வந்து பாசி பருப்பு அவல் வந்து ஒரு அரை டம்ளரை, அதாவது பாதி அளவு நம்ம எந் சாமை எவ்வளோ எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு அவல் எடுத்துக்கணும். இப்போ ஹாஃப் கப்பு சொல்கிற பேச்சு கேட்கும். இதில் வந்து அது கால் பங்கு, நம்ம ராகி எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதில் கால் பங்கு பாசிப்பருப்பு. இதை வந்து காலையில் நம்ம கழுவி வச்சுக்கலாம். அதாவது இதை அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி நம்ம இதை கழுவினா போதும். இப்போ நம்ம இதை கழுவிட்டு இதை ஊற வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது மாதிரி கலர் நல்லா தெளிவாக வர்ற வரைக்கும் கழுவிட்டு இதை ஊற வச்சுக்கலாம். காலையில் நம்ம இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி இது ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் முன்னாடி இது கழுவி ஊற வச்சா போதும். இப்போது காலையில் நம்ம இதை அரைக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஹாஃப் அன் ஹவர் பிஃபோர் நான் ஊற வச்சது. இப்போ நம்ம இதை மிக்சியில் எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு அவல் ரெண்டுமே நல்லா ஊறி இருக்கு. கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க.
இது மிக்சிக்கு எடுத்தப்புறம் இதில் இருக்கிற தண்ணியை நம்ம இதில் வலிச்சிடலாம். இப்போ நம்ம இந்த ராகியும் வரகரிசியும் சேர்த்துருக்கோம் இல்லையா, இதையும் நம்ம மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது வந்து மிக்சி பத்தலை அப்படின்னா ரெண்டு தரமாக நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். பத்தலை அப்படின்னா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் வேணும்னா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி, நான் இந்த ஆரியத்தில் இருந்த தண்ணியை தான் இதில் ஊற்றுறேன். இப்போ இதை நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நம்ம சேர்த்து மிக்சியில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம், அதாவது ஆரியம் வந்து உங்களுக்கு நல்லா நைஸாக வராது. ராகி வந்து எப்போவுமே ரொம்ப நைஸாக வராது. அரைக்கும் போது ஒரு நூல் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், நொய்யாக தான் இருக்கும். ஆனால் தோசை ஊற்றுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம இதோட தண்ணி சேர்த்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ எடுத்ததுமே மிக்சியில் இருக்கிற தண்ணி கலந்துடாதீங்க. இப்போ இதை வந்து நம்ம ஊத்தப்ப மாட்டமும் ரெடி பண்ணிக்கலாம். அதாவது நம்ம நார்மலாக தோசை ஊற்றும் போது அப்படியே தேய்ச்சி விட்டு ஊற்றுறோம் இல்லை, அது மாதிரியும் ஊற்றலாம். அதே போல் நம்ம ரவை தோசையாட்டம் அப்படியே சுற்றி விட்டும் நம்ம ஊற்றலாம். அது மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ வந்து இது நல்லா மொறுமொறுன்னு எடுக்கலாம். இப்போ இது வந்து ரெடியாக இருக்கட்டும். இப்போ அடுப்பு நம்ம ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து லைட் காரம் தோசை. இப்போ இதை வந்து நான் எதுக்கு காமிக்கிறேன் அப்படின்னா, நம்ம ராகி தோசை வீடியோக்கோசம் எடுத்துட்டு இருக்கோம். இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அவசரமாக வெளியில் போகிறதால இதை வந்து அவருக்கு செஞ்சு கொடுத்துட்டு நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எப் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த தோசை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதோடைய லிங்கையும் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். Thank you. இது வந்து நேற்று நைட்டு ப்ரிப்பேர் பண்ணது. காலையில் அவர் வெளியில் போகணுங்கிறதுக்கோசம் நம்ம அவர் கொடுத்து செஞ்சு கொடுத்துட்டு நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைட் காரம் தோசை ஆனியன் ஊத்தப்ப மாட்டம் ஊற்றினா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம இதை மூடி வச்சு ஊற்றலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும் இந்த தோசை. இதில் இந்த தோசைக்கு வந்து ஒரு மெயின் மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இது மாதிரி தெரிக்கும், அவ்வளோதான். மற்றபடி சூப்பரான டேஸ்டியோடு இருக்கும். இப்போ நம்ம ராகி தோசைக்கு வந்தாச்சு. இப்போ இது வந்து பாருங்க, சின்னதாக ஊற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. எதுக்கு அப்படின்னா நம்ம டேஸ்ட்டும் பார்த்துக்கலாம். அட் the mean time dosa வந்து சின்னதாக இது மாதிரி ஊற்றலாம் அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது மாதிரி தேய்ச்சி விட்டும் நம்ம ஊற்றலாம். பாருங்க, நிமிஷம் உங்களுக்கு அப்படியே ரோஸ்ட் ஆகும். இதை மூடி வச்சும் ஊற்றலாம், மூடாம அப்படியேவும் ஊற்றலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம்.
சாஃப்டாக அருமையாக இருக்கும் தோசை. இப்படியேவும் பரிமாறலாம், இப்படி திருப்பி போட்டு நம்ம பரிமாறலாம். இப்போ நம்ம இதை பிளேட்டுக்கு எடுத்துட்டு இப்போ நான் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சிருக்கேன் மாவை. பாருங்க எவ்வளோ தண்ணியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாம் இதை ரவை தோசையாட்டம் அப்படியே சுற்றி விட்டு ஊற்றலாம். உங்களுக்கு எவ்வளோ சன்னமாக வேணாலும் ஊற்றலாம். இது பாசிப்பருப்பு, உளுந்து, இது வெந்தயம் எல்லாம் இருக்கிறதால நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷாக இருக்கும். இப்போ இதுக்கு எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிடலாம். பாருங்க, மூணே ஸ்ப்ரே போதும், அருமையான தோசையாக இருக்கும். இப்போ இது டோஸ்ட் ஆகட்டும். இப்போ பாருங்க, இந்த பக்கம் எல்லாம் அப்படியே ரோஸ்ட் ஆகி நல்லா ஏந்திரிக்குது அப்படியே தோசை. நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம மொறுமொறுப்பாக ஊற்றலாம். பிகினர்ஸ் கூட பயப்படாம இந்த தோசையை தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கு பயமா இருந்தது அப்படின்னா கொஞ்சம் வேணா அரிசி மாவோ இல்லை பச்சரிசியோ போட்டுக்கோங்க. இதோட நல்லா சாஃப்டா நீங்க வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துட்டு போனீங்களான்னு சரி, ஊற்றி மூடி வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடலாம், இல்லை வர்றவங்களுக்கு ரெடியாக இருக்கட்டும் அப்படின்னு ஊற்றி வச்சாலும் உங்களுக்கு சாஃப்டாக நல்லா மெயின்டைன் ஆகும். இப்போ பாருங்க, தோசையை பாருங்க. இப்போ நம்ம ஊற்றி வச்ச தோசை பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கும் டேஸ்டியாக. இது வந்து நாம் புளிக்க வச்சும் ஊற்றலாம். இப்போ நான் காலையில் அரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா நைட்டு கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காம நைட்டில் அப்படியே எடுத்து அப்படியே கூட ஊற்றிக்கலாம். நம்ம ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்க, அருமையான தோசை ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கும். இதுக்கு வந்து நான் முட்டைகோஸ் சட்னி செஞ்சுருக்கேங்க. இது வந்து அடுத்த வீடியோவாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உடனே போஸ்ட் ஆகிடும் உங்களுக்கு. இது வந்து தேர்ஸ்டே அன்னைக்கு வரும் உங்களுக்கு. இதுவும் நல்ல ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும், ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம தேங்காய் சட்னி கூட அரைச்சிக்கலாம். இதுதான் வேணும்னு இல்லை, எது இருந்தாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள்லாம் பார்த்து செஞ்சு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரே பண்ணிக்கிறேன் friends. Thank you. This is from Sujatha Manoharan.